அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. குரு ராகு சேர்க்கை, குரு ராகு சேர்க்கை, குரு ராகு பார்வை, யோகமா அவயோகமா? பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து குருவும் ராகுவும் சேரக்கூடாது. குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் ஒன்று அஞ்சு ஒம்போதில் ஏழு ஏழில் ராகு இருந்தால் குருவுடைய காரத்துவத்தை ஃபுல்லாக வந்து தடுப்பார். குருவுடைய காரத்துவத்தை ஃபுல்லாக தடுத்துருவார், தடுப்பார், உண்மையாவே தடுப்பார். அவருக்கு வேலையா தானே. குருவுடைய காரத்துவத்தில் வந்து என்ன சொன்னான்னா, எப்ப குரு ராகுவுடைய நட்சத்திரத்துல உட்காந்துட்டா, குரு ராகுவுடைய நட்சத்திரத்துல உட்காந்துட்டா குருவால என்னென்ன பிரச்சனைகளை, குரு என்று சொன்னால் குழந்தை தான், குருவால் என்னென்ன பிரச்சனை கொடுக்க முடியுமோ ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வந்து குரு ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால், ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, பிள்ளைகளை கொடுத்துருவான். பிள்ளைகளை கொடுத்துட்டு என்ன சொன்னா, பிள்ளைகளால வந்து என்ன சொல்றான்னா, என்னதான் பிள்ளைகளுக்கு வந்து அல்வா கொடுத்து வளர்த்தாலும் இந்த ராகுவுடைய பிடியில் வந்து இந்த காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடத்திற்குண்டான குரு, புத்திரக்காரனாகிய குரு, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் குருவுடைய நட்சத்திர ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து விட்டால் கண்டிப்பாக பிள்ளைகளால் பெரிய இம்சையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இம்சைன்னா சாதாரண இம்சையா இருக்காது. அந்த இம்சையை வந்து இப்படி ஒரு உங்க ஜாதகத்துல வந்து குரு ராகுவுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துட்டாங்க, நீங்க எடுத்துடுங்க. பிள்ளைகள் விஷயத்துல நீங்க கவனமா இருந்தே ஆகணும். என்ன செய்யும் குழந்தைகள்? குழந்தைகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து காதல், காதல் குழந்தைகளால் அந்த நபர் வந்து என்ன சொன்னா பெரிதும் வந்து என்ன சொன்னான்னா வந்து பாதிக்கப்படுவார், உறுதியா பாதிக்கப்படுவார். இப்ப பாதிக்கப்படுவார் அப்படிங்கிறது இதை வச்சுதான் கண்டுபிடிக்கணும். குரு ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது, சுக்கிரன் ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது. ரா சுக்கிரன் ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்தா கல்யாணத்துல பிரச்சனை வந்து நிற்கும். அது வந்து எப்படி வருதுன்னே தெரியாது. அப்ப இதெல்லாம் சரி பண்றதுக்கு வழி இருக்கா அப்படின்னா வந்து சரி பண்றதுக்கு வழி இருக்கு. இருந்தாலும் என்ன சொன்னா அனுபவிக்காம வழி வழி அந்த வழியை வந்து நம்ம வந்து செயல்படுத்த முடியாது. அனுபவிக்க வச்சிருவான் அவன், அனுபவிக்க வைப்பான். அப்ப குருச்சண்டால தோஷம் அப்படிமா, குருராகு சேர்க்கை குருச்சண்டால தோஷம். பெற்ற பிள்ளைகளால் அந்த நபருக்கு மனக்கவலை கண்டிப்பாக உண்டு.
பொருளாதாரத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா பெரிய இழப்பீடுகளை சந்திப்பார். எதிர்பார்த்ததை விட வந்து ஒரு பெரிய எதிர்பா சம்பாத்தியம் பண்ணியிருப்பாங்க. என்னையா சம்பாத்தியம் பண்ண, நல்லா சம்பாத்தியம் பண்ண, என்னத்துக்கு ஐயா பிள்ளைகளுக்காக போட்டையா, உமாக்கு எல்லாம் வந்து கடைசியில கால சூழ்நிலையினால அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, நாங்க ஒரு இடத்துல இருக்கோம், என்னையா செய்யறது சூழ்நிலை. ஒன்றும் சூழ்நிலையால் பிள்ளைகளுக்கும் இவர்களுக்கும் என்ன சொல்றோம் தொடர்பு இல்லாமல் போகும். ஒரு கல்யாணம் முடிச்ச பிறகு எல்லாருக்கும் இவர்களுக்கு எல்லாருக்கும். ஆனால் இவர்களுடைய வயோதிக பருவத்தில் வந்து என்ன சொன்னான்னா அந்த குழந்தைகளால் குழந்தைகளை வைத்து அனுபவிக்க வேண்டிய அந்த ஆதிபத்தியத்தை நாம அனுபவிக்க முடியாது. ரெண்டாவது, இந்த குரு ராகுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் பார்த்தாலும் தான் குரு ராகுவுடைய பார்வை, குரு ராகுவுடைய சேர்க்கை, குருவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் ராகு, குருவுக்கு ஏழில் ராகு, இதெல்லாம் வந்து என்ன சொன்னா பெத்த பிள்ளைகளுக்காக வாரி இறைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். வாரி இறைப்பாங்க பெத்த பிள்ளையா, சரி ஓகே ஓகே, ராகு என்ன செய்வான், போடு போடு போடும்பா. ஆனால் உலகத்திலே ஒரு பயங்கரமான ஒரு தோல்வியை யார் சந்திப்பார்கள் என்று சொன்னால், குரு ராகு சேர்க்கை இருந்து குருவோடைய நட்சத்திர குரு குருவோடைய நட்சத்திரத்தில் ராகுவோ ராகுவோடைய நட்சத்திரத்தில் குருவோ இருந்தா அந்த குழந்தைகள் கடைசியில் ஒரு நிமிடமாகது உங்களை நன்றி கெட்ட நன்றி கெட்ட அந்த குழந்தைகள் நன்றி கெட்ட தனத்துக்கு போயிடும். அப்ப இந்த உலகத்துல வந்து குழந்தைகளுக்காக பார்த்து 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 செய்யப்பட்ட ஒன்று, அந்த குழந்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு தகப்பன் தாயை வந்து ஒரு நிதாயுத பாணியாக அப்படியே வந்து என்ன சொன்னான்னா அந்த குழந்தை வந்து என்ன சொன்னான்னா ராகுவுடைய பெரிய ஆதிபத்தியமே என்ன தெரியுமா, காரியம் நடக்கின்ற வரை வந்து என்ன சொல்றான்னா ராகு என்ன செய்வான், பம்மிக்கிட்டே இருப்பான். காரியம் நடந்து முடிந்தவுடன் அவன் வேலையை காட்டும் போது மரணத்தின் ஒரு அடியை வந்து நீங்கள் பார்த்து விடுவீர்கள். மரணத்தின் அடி, அப்புறம் அதாவது வந்து மரணம் பண்ண மாட்டான். மரணம் பண்ணணும்னா தான் இந்த உலகத்திலேயே எது சிறந்தது தெரியுமா? மரணம். ஆனா அதை நம்ம யாரும் விரும்ப மாட்டோம். ஆனால் மரணத்தை விட ஒரு கொடுமையான அடி என்ன சொல்றான்னா, குருவோடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா ராகு இருப்பது, ராகுவோடைய நட்சத்திரத்தில் குரு இருப்பது செயற்கை ஆயிரும்ல. அப்ப என்ன செய்யும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா, நேற்று வரைக்கும் குழந்தைகள் வந்து அந்த காரியம் நடக்கின்ற வரை, காரியம் நடக்கிற வரைக்கும் என்ன செய்யும்னா அப்பா அம்மாவை வந்து அவ்வளவு தூரத்துக்கு கனம் பண்ணும்.
அவர்களுக்கு அது இந்த ராகு என்ன செய்வான் தெரியுமில? புத்திரக்காரன் புத்திரக்காரனை என்ன செய்வான் தெரியுமில? வழிதவறி போக வைப்பான். எப்படி வழிதவறி போறதில் என்ன சொன்னான்னா என்னதுல வரும்? தப்பான வழிமுறை. தப்பான வழிமுறை மேல் திருமணத்தில் கொண்டு போய் ஆப்பு வைப்பான். அப்ப திருமணத்துல கொண்டு போய் ஆப்பு வைக்கும் போது என்ன செய்வான் அப்படின்னா, அந்த திருமணத்தில் வந்து இந்த ராகு என்ன செய்வான் தெரியுமா? குழந்தைகளை வந்து என்ன சொன்னாலும் தன்னுடைய இச்சைக்கு மதம் மாறியோ அல்லது ஜாதி மாறியோ, மதம் மாறி அல்லது ஜாதி மாதிரி வந்து என்ன சொல்றான்னா வந்து திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில உருவாக்குவான். அப்ப நன்றாக படிக்க வைத்து சீரும் சிறப்புமாக ஒரு லக்ஸுரிஸான லைஃபை அமைத்து கொடுத்த அந்த தகப்பன். ஏன்னா இந்த குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையது வந்து காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம். அப்ப தகப்பன் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் இருப்பான். அந்த சம்பாதிக்கக்கூடிய ஆதிபத்தியத்தில் இருக்கிற அந்த தகப்பன் தன்னுடைய குழந்தைக்காக அந்த பொருளாதாரத்தை வந்து என்ன சொல்ற, தனக்கு இல்லாமல் வந்து என்ன சொல்றான்னா எவ்வளவு நாள் செலவழிப்பான். அப்ப என்ன என்ன செய்வான்னா செலவழிச்சிருவான். ஆனால் முடிவுரை என்று ஒன்று வரும்போது அந்த தகப்பனை அந்த குழந்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பாதாளத்துல தள்ளிவிட்ட மாதிரி ஒரு கேள்வி கேட்கும். இதை எல்லாரும் நீங்க வந்து பரீட்சித்து பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு இருந்தால், இல்லைன்னா நீங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நல்லா இருப்பீங்க. அப்ப என்ன செஞ்சிடும் அப்படின்னா ஒண்ணுமே அனுபவிக்காத மாதிரி இந்த ராகு என்ன செய்வான் தெரியுமா? ஒரு சாதாரண சிற்றின்பம். இந்த ராகு என்ன செய்வான்? சாதாரண சிற்றின்பம். ஊறுகாய் யார் ராகு? வாழ்க்கையில் ஊறுகாய் என்பது யாரு? ராகு. இந்த ஊறுகாய்க்காக தகப்பன் தாயை முறித்து தகப்பன் தாய் வந்து கண்ணீரை பத்தி கவலைப்படாமல் வீட்டை விட்டு ஓடி போயிடும். இப்படித்தான் குரு ராகுவுடைய சேர்க்கை. குரு ராகு என்பது ஒரு தகப்பனுடைய ஜாதகத்தில் இருந்தால் அவன் பிள்ளையால தான் வந்து என்ன சொன்னா அவனுக்கு வேண. அதே சமயத்துல ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்ததுன்னு வச்சுடுங்க, வருகின்ற பத்தினி இருக்கிறாளே, அவஜாதத்துல வந்து குரு குருவோட சுக்கிரனோட சுக்கிரன் வந்து என்ன சொல்றான் ராகுவோடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருந்தான்னு வைங்க, அதை பார்த்துக்கிடணும். ஐயா உங்க ஜாதகத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து ராகுவோடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து ராகு உட்கார்ந்துட்டான்னு வைங்க, அந்த சண்டாளி வந்த பிறகு நிம்மதியாவே இருக்கணும் மாட்டேன். உங்களை போட்டு பார்த்து வந்து பிணைஞ்சு எடுத்து தயிர் கடைஞ்சி மோராக்கி, நீ எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனா இருந்தாலும் சத்தான், நான் உன்னை வதம் பண்ண வந்தவன். இந்த ராகு என்ன செய்வான்? எவ்வளவு இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கின்ற ஜாதகத்தை பாருங்கள். மனைவியை வந்து என்ன சொல்றான்னா பெரிய கோடீஸ்வரி ஆக்கி காட்டிடுவான், கோடீஸ்வரி ஆக்கி காட்டிடுவான். ஆனால் அந்த மனைவி இவனை ஒரு துரும்பு கூட மதிக்க மாட்டான், துரும்பு கூட மதிக்க மாட்டான். மதிக்காம என்ன செய்வான் இவன்? காலத்தாலும் சந்தர்ப்பத்தாலும் சூழ்நிலையாலும் என்ன செய்வான் தெரியுமா? பாம்பு என்ன செய்யும்? உங்களை சுத்திரும், உங்களை கடிச்செல்லாம் கொல்லாது. கொன்னு அதான் தான் சொன்னா, அதான் மரணம் என்பது அமிர்தம் போன்றது. மரணம் ஒரு அமிர்தம் போன்றது. இந்த மூச்சு போயிருச்சுன்னா அடுத்த செகண்ட் நமக்கு என்ன நடக்கு, என்ன இருக்குது, நம்ம இருக்கமா இல்லையானே தெரியாது. அதனாலதான் எல்லாரும் சொன்னாங்க, மரணம் வந்து அமிர்தம் போன்றது, நீ படுகின்ற பதம் இருக்கு இல்லையா, அது விஷம் போன்றது. நீ படுகின்ற வதம் வந்து விஷம் போன்றது. அந்த விஷத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து தொண்டைக்குழியில இருக்கிற விஷம் மாதிரி இங்கிட்டும் போகாது அங்கிட்டும் போகாது, இதை அடிச்சு ஒதுக்கவும் முடியாது. அதே சமயத்துல வச்ச வச்ச என்ன சொல்றான்னா இருந்தா ஆகணும். இப்படித்தான் அவர்கள் வாழ்க்கை இருக்கும் என்பது சாஸ்திரம் சொல்லுகிறது, சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால இதெல்லாம் வந்து டேக்கிள் பண்ணுவதற்கு என்ன சொல்றான்னா, டேக்கிள் பண்ண தெரியணும், டேக்கிள் பண்ண தெரியணும். ஏன்னா பாம்பு கிரகத்தில் பாம்பு கிரகம் கேதுவை கூட நீங்கள் நூறு பெர்சன்ட் நம்பலாம், கேதுவை நூறு பெர்சன்ட் நம்பலாம், ராகுவை மட்டும் நம்பவே முடியாது. ஒருத்தனுக்கு ராகு தசை ஓடுதுன்னு வைங்க, அள்ளி அள்ளி கொடுப்பான், கடைசியில வந்து உங்களை ஓட்டாண்டி ஆக்கி வந்து என்ன சொன்ன ஒண்ணும் இல்லாம வைக்கிறான். அதனாலதான் கொடுத்து கெடுப்பவன் ராகு. கஷ்டப்படுத்தினாலும் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஞானத்தை கொடுத்து வந்து உங்களை வந்து நல்ல வழி கொண்டு வருவன் கேது என்று சொன்னார்களே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதனால இந்த குருச்சண்டால தோஷம் என்பது பெற்ற பிள்ளைகளால் வரக்கூடிய ஒரு ஈனமான விஷயம். குருச்சண்டால தோஷமுடைய இந்த குழந்தைகள் என்ன செய்யும்? குழந்தைகளால் கஷ்டம் அப்படின்னா இளம் வயதில் குழந்தைகள் விபத்தில் மரணமாகும். இளம் வயதில் குழந்தைகள் விபத்தில் மரணமாகும். இதெல்லாம் இருக்கும். ஆனால் இதற்கு என்ன சொல்றான்னா, என்ன என்ன ஐயா இதுக்கு தீர்வு அப்படின்னா, தீர்வெல்லாம் இல்லாம இவங்க இவங்களுக்கு தீர்வு யார் அப்படின்னா பெருமாளை தான் தீர்வு. ஏன்னா சிவனுடைய கழுத்துல போய் பாம்பு உட்கார்ந்தான். ஆனால் பெருமாளை வந்து என்ன செஞ்சிருப்பாரு, பாம்பே படுக்கை ஆகிக்கிறார்.
ஏன்னா இவன் புதனுக்கு கட்டுப்பட்டாங்க, புதனுக்கு கட்டுப்பட்டாங்க, புதனுக்கு கட்டுப்படாம ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன காரணம்னா மிதுனத்துல இருந்து ராகு, துலாத்துல ராகு, கும்பத்துல ராகு, இவங்க யாரு மூணு பேருமே வந்து சார் பெருமாளுடைய அடியாள்கள் தான். அப்ப யார் ஒருவருக்கு இந்த கொடுமை இருக்கிறதோ, யார் ஒருவருக்கு இந்த கொடுமை இருக்கிறதோ, குரு ராகு சேர்க்கை குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளால் துன்பம். இது பல விதங்களில் வந்து நீங்க எடுத்துக்கணும், எப்படி வேணாலும் வரும். இந்த குரு ராகு சேர்க்கை என்பது பலவிதமான தொந்தரவுகள் குழந்தைகளால் வரும். குழந்தைகள் படிக்காமல் போய் வந்து ஆஹ் வக்கரமான தன்மைகளாகி அப்பா அம்மாவுக்கு நான் கெட்ட பேர் எடுத்து கொடுத்தாலும் அதான் குழந்தைகள் வந்து நல்லா நம்ம படிக்க வச்சு எல்லாம் செஞ்சு எல்லா லக்ஸுரிஸையும் கொடுத்த பிறகு ஏமாத்திட்டு ஓடுறதும் இதே ஆதிபத்தியம் தான், இதே ஆதிபத்தியம் தான். அப்ப இதற்கு என்ன தீர்வு அப்படின்னா, தீர்வு என்பது குரு ராகு சேர்க்கைக்கு சித்தர்கள் வழிபாடு. சித்தர்கள் வழிபாடு எந்த ஒரு மனிதன் வியாழக்கிழமை வியாழக்கிழமை எந்த ஜீவ சமாதியாக இருந்தாலும் அங்கே போய் நம்ம ஜாதகத்தில் குரு ராகு வந்து பார்வையாக இருந்தாலும் சரிதான், குரு ராகு சேர்க்கையாக இருந்தாலும் சரிதான், குருவோடைய நட்சத்திரத்தில் ராகு இருந்தாலும் சரிதான், ராகுவோடைய நட்சத்திரத்தில் குரு இருந்தாலும் சரி, இதற்கு தீர்வு என்று சொல்லக்கூடிய இந்த பிறந்த மகான்கள் இறந்து தன்னுடைய அந்த ஆன்மாவை கட்டுக்குள் கொண்டு வந்தவர்கள், மூச்சை கட்டுக்குள் கொண்டு வந்து இருக்கின்ற அந்த ஜீவ சமாதிகளில் போய் வந்து விளக்கு போடும். விளக்கு போட்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து அதுவும் வியாழக்கிழமை, வியாழக்கிழமை இந்த மாதிரி வியாழக்கிழமை தான் அதுக்கு முக்கியமான நாள். வேற எந்த நாளும் வந்து நீங்க போகக்கூடாது, போனா ஒர்க் அவுட் ஆகாது. அங்க போய் அந்த ஜீவ சமாதிகளில் வந்து போய் உட்கார்ந்து இந்த குழந்தைகளுடைய இந்த மாதிரி இம்சைப்படுத்தக்கூடியது குழந்தைகளால் பிரச்சனை அப்படின்ட்டான். ஆனா குருசார் ராகு சேர்க்கை என்பது ஒரு பெரிய இழப்பீடு என்று சொல்லக்கூடிய பொருளாதாரத்தில் வந்து ஒரு பெரிய இழப்பீடு கண்டிப்பாக உண்டு. குரு ராகு சேர்க்கை என்பது, குரு என்பது பெரும்பணம். அப்ப இந்த குரு என்பது பெரும்பணம் அப்படின்னு சொல்லி வரும்போது ராகு என்பது பிரமாண்டம். பிள்ளைகளுக்காக நிறைய செலவழிப்பான், லட்ச லட்சமா கோடி கோடியா செலவழிப்பான். லண்டனுக்கு போய் படிக்க வச்சவன், லண்டனுக்கெல்லாம் போய் படிக்க வச்சவன் என்ன செய்ய எந்த அளவுக்கு இருந்திருப்பான்னு பாருங்க. அந்த குழந்தை கடைசியில அப்பனை தெருவில் விட்டு தெருவில் விட்டு அழுகு விட்டுருச்சு. அப்பனை தெருவில் விட்டு இருந்தானே சார் அழுகு விட்டுருச்சு. அப்ப அங்க குரு ராகு சேர்க்கை இருக்கிறது இருக்குதானே செய்யணும். அதை கவனிச்சிருக்க மாட்டாங்க. எல்லா கர்மாக்களையும் வந்து என்ன சொன்னான்னா வந்து பணம் இருக்கின்றவன் கண்ணை மறைப்பது ஜோதிடம் பார்ப்பதற்கு அவன் விருப்பப்பட மாட்டான்.
ஜோதிடரை வீட்டுக்கு வர சொல்லி வந்து என்ன சொன்னான்னா, ஜோதிடர் வந்து என்ன செய்வார், இவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் வீட்டுல நம்மளை கூப்பிட்டாங்க, நம்ம வந்து என்ன சொல்றான்னா வந்து என்ன செய்யறது, அவங்களுக்கு முதலாளி அப்படி முதலாளி இப்படி. இன்னைக்கு ஒரு ஜாதகம் நான் பார்க்கும்போது இரண்டு ஜாதகம், ஒரே ஒரு வீட்டுல ரெண்டு குழந்தைங்க, குழந்தை குழந்தைக்கும் கல்யாணத்துக்கு உண்டான ஒரு சேர்க்கறதுக்கு ஜாதகம், பையனுக்கு சேர்க்கறதுக்கு உண்டான பெண் ஜாதகம் கொண்டு வர்றாங்க. பொருத்தம் இல்லை அப்படின்ட்டேன். அவர் தாப்பனார் கேட்கற, ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு. நான் கேட்டேன், இது என்ன லவ் மேரேஜா அப்படின்னு. ஆமாம் சார், நாங்கள் என்ன ஜாதி அவங்க என்ன ஜாதி, லவ்விட்டாங்க சார் அப்படின்னாரு. லவ்விட்டாங்களா? அப்ப ஐயா, ஜோதிடம் என்பது கஷ்டத்தை நிவாரணம் பண்ணுவது. ஒரு சொந்த குழந்தைகள் லவ் பண்ணிருச்சு, ஒரே இடத்து குழந்தைகள் லவ் பண்ணிருச்சு, சின்ன பிள்ளைகளே லவ் பண்ணிருச்சு, அவங்கள வந்து சரிப்படுத்தி ஏதாவது ஒண்ணு பண்ணிடலாம். ஒரு மாற்றுக்கும் மாற்றுக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜோதிடத்தை வந்து நாம் வந்து அதுல ஏதாவது வந்து பரிகாரம் பண்ணலாமா என்று சொன்னால், நீங்க வந்து கேட்கறது வந்து புத்திரர்கள் செய்த தவறை, அவர்கள் செய்ததே தவறு, அந்த தவறை வந்து என்ன சொன்னான்னா நீங்க ரேட்டிபிகேஷன் பண்ணி சரி பண்ணோம்னா இந்த குருவோடைய வீட்டு பிள்ளைகள் கெட்டு போயிடும். இன்னைக்கு ஒரு இருபதாயிரம் உங்ககிட்ட வாங்கலாம், இருபத்தையாயிரம் ரூபாய் வாங்கலாம். இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் கர்மாவை நான் வாங்கி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து என்னால அப்படியெல்லாம் பண்ண முடியாதியா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன். காரணம் என்ன சொன்னான்னா, ஜோதிடர்கள் பல பேர் கெட்டு போவதற்கு காரணம் ஏதோ காசு கிடைக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த காசு நமக்கு தேவையில்லை, காசு நமக்கு தேவையில்லை. அதே சமயத்துல நியாயமாக இருந்து பாருங்கள், இறைவன் உங்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பான். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் நம்பணும் கடவுளை. அதனால குரு ராகு சேர்க்கை உடையவர்கள், குரு ராகு சேர்க்கை உடையவர்கள் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுவதன் மூலமாகவும், ஜீவசமாதி வழிபாடுகள் ஆஹ் போய் வந்து வியாழக்கிழமை வளர்பிறை வியாழக்கிழமையில் பண்ணுவதன் மூலமாகவும், பௌர்ணமி நாளில், ஏன்னா குரு பூர்ணிமா அப்படிங்கிறது, குரு பூர்ணிமா என்பது என்ன சார், குருவுக்கும் பௌர்ணமிக்கு ஒரு சம்பந்தம் உண்டு. ஏன்னா குரு பூர்ணிமா என்பது எது? சந்திரன். குரு வீட்டு சந்திரனுடைய வீட்டுல குரு குரு வந்து உச்சமாகிறார். அதனால வியாழக்கிழமை அல்லது பௌர்ணமி நாளில் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு ராகு சேர்க்கை இருந்தது என்று சொன்னால், குருவோடைய நட்சத்திரத்தில் ராகு இருந்தாலும், குருவுக்கு ஒன்னஞ்சு ஒன்பதில் ராகு இருந்தாலும், ஏழில் ராகு இருந்தாலும் இந்த தோஷம் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பாதிப்பு வரும்.
அதனால் நீங்கள் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்கள். பண்ணி விளக்கு போட்டு வாங்க. அங்க ஏதாவது வந்து சாப்பாட்டு காசு கொடுங்க. கொடுக்க கொடுக்க அந்த கர்மாவை வந்து சரி செய்யக்கூடிய சக்தி ஜீவசமாதியில் இருக்கிறது. அடிக்கடி இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த பாம்புகளை வழிபாடு பண்ணுங்கள். ராகுவை கட்டுப்பா கட்டுப்படுத்துவது கேது, கேதுவை கட்டுப்படுத்துவது ராகு. அதனாலதான் இணைந்தையும் சேர்த்து வச்சான். பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் என்று கூறி, குரு ராகு சேர்க்கை என்ன சொன்னான்னா வந்து பயங்கரமான அபாயமானது, அபாயமானது. குருவை வந்து என்ன சொன்னா ராகு பார்த்தாலும் ராகுவை குரு பார்த்தாலும் பெரிய ஏமாற்றம் ஒன்று இருக்கிறது என்பதை நினைத்து கொள்ளுங்கள். அது லவ்ல கூட வரலாம். ஆமா, நூறு பெர்சன்ட் நம்பிக்கை மோசடி நடப்பது நடத்துவது தானே ராகு. அது வந்து அது அந்த திசை வந்துருச்சுன்னு வைங்க, ராகு திசை வந்துருச்சுன்னு வைங்க, கண்டிப்பாக பெரிய ஏமாற்றம் ஒன்று இருக்கிறது என்பதை நினைத்து கொள்ளுங்கள். நன்றாக திரும்ப திரும்ப வீடியோ படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா புரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.